கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு வேண்டாம் பின்மாற்றம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். அவரை விட்டீர்களே ஆகில் அவர் உங்களை விட்டுவிடுவார். ரெண்டு நாளாகமம் பதினைந்து இரண்டு. பிரான்ஸ் தேசத்தில் கஞ்சத்தனம் கொண்ட ஒரு மனிதன் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் பணம் சேர்ப்பதையே தன் குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வந்தானாம். தான் சேர்த்து வைத்திருக்கும் செல்வத்தை பார்த்து பூரித்து போவானாம். இன்னும் அதிகமாய் சொத்து சேர்ப்பது எப்படி என்பதே அவன் சிந்தனை. அதுவே அவன் வேலையாகவும் மாறிவிட்டது. திடீரென்று பல நாட்களாக அவனை காணவில்லை. உறவினர்கள் யாரும் அவனுக்கு இல்லாததால் அரசாங்கம் அவன் வீட்டையும் சொத்தையும் எடுத்துக்கொண்டு ஏலமிட்டது. ஏலத்தில் அந்த வீட்டை எடுத்தவர் கண்ட காட்சி அவரை நடுநடுங்க வைத்ததாம். அந்த வீட்டிற்குள்ளே தன்னுடைய ஏராளமான தங்கம், வகிரம், பணம், நகைகளுக்கிடையே அந்த கருமி செத்து கிடந்தானாம். செல்வம் சேர்ப்பதிலோ செல்வந்தர்களாக வாழ்வதிலோ எந்த தவறும் இல்லை. ஆனால் அது ஒன்றே குறிக்கோளாகி போனால், அதுவே கடவுளாகி மாறிவிட்டால் கர்த்தரை விட்டு விடதான் செய்யும் என்பதில் துளி கூட நமக்கு சந்தேகமில்லை. ஆம், நல்ல விசுவாசிகள் ஊழியர்கள் கூட கர்த்தரை விட்டு விடுவதற்கு இந்த பண ஆசையே காரணமாக இருக்கிறது. நம் வாழ்வில் கிடைப்பதற்கரிய பொக்கிஷம் கிறிஸ்துதான். இதைவிட வேறு ஒரு பொக்கிஷம் நமக்கு கிடையாது. பண ஆசை கர்த்தரை விட்டு பின்வாங்க செய்யும் என்பதை வேதவசனம் நம்மளுக்கு கற்றுத்தருகிறது. நீங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்கினபடியால் கர்த்தர் உங்களோடு இருக்க மாட்டார். பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்று ஆண்டவர் வேதத்தில் கூறுகிறதை பார்க்கிறோம். பின்மாற்றம் என்பது பின்வாங்கி போகுதல் என்பது பொருள். அதாவது கிறிஸ்துவின் மீது நம் ஆதியில் வைத்திருக்கிற அன்பில் குறைவுபட்டோ அல்லது அதை விட்டு விலகி செல்வதோ பின்மாற்றம். கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட புதிதில் அவர் மீது நாம் காட்டிய அன்பும் பற்றும் தீவிரமும் தான் நாளாகும்போது பலவித காரணங்களால் குறைவுபட்டு போகிறது, விலகியும் போய்விடுகிறது. அதுதான் பரிதாபமான பின்மாற்றம். பின்மாற்றமாய் இருப்பவர்கள் கர்த்தரின் பாதுகாப்பிற்கு புறம்பே உள்ளனர். சவுல் என்னும் இஸ்ரவேல் ராஜா கர்த்தரை தேடுவதை விட்டு கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் புறக்கணித்த போது கர்த்தரும் அவரை விட்டுவிட நேர்ந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு சாமுவேல், கர்த்தர் உன்னை விட்டு விலகி உனக்கு சத்ருவாய் இருக்கும்போது நீ என்னிடத்தில் கேட்பானேன் என்று கேட்கிறார். சவுல் கர்த்தரை தேடவில்லை. நடந்தது என்ன? கர்த்தர் அவனுக்கு சத்ருவாக மாறிப்போனார். எத்தனை வேதனையான காரணம்! இன்னும் ஏசாயா ஒன்றாம் அதிகாரத்தில் கர்த்தரை விட்டு விலகிறவர்கள் நிர்மூலமாவார்கள் என்று வசனம் சொல்கிறது.
கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று. ஆனால் நாம் கர்த்தரை தேடாமல் அவரை விட்டுவிட்டால் அவரும் நம்மை விட்டுவிடுவார். ஆகவேதான் தாவீது ராஜா தன் குமாரனாகிய சாலமோனுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்கிறார். அவரை விட்டுவிடாதே, விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார் என்று எச்சரிக்கிறார். உண்மையாய் தேடுகிறவர்கள் யாராயிருந்தாலும் அவர்களுக்கு கர்த்தர் தம்மை வெளிப்படுத்துவார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றென்றைக்கும் கைவிடுவார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பின்மாற்றமாகாதபடி எப்பொழுதும் உம் மீது பற்றுக்கொள்ளவும் உமது ஐக்கியத்தில் நிலைத்திருக்கவும் கிருபை தாரும். ஆண்டவரே, வீணான பொருட்கள் பின்பாக நாங்கள் ஓடாதபடி எங்களது பொக்கிஷமாகிய உம்மை சொந்த இரட்சகராக நாங்கள் ஏற்றுக்கொள்ளவும் அதை விட்டு விலகாமல் இருக்கவும் கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.